அருட்பெரும் சோதி, அருட்பெரும் சோதி. மார்கழி மாதம் அற்புதமான தெய்வீகத்தின் மாதம். மார்கழி மாதத்தை பீட மாதம் என்று சொல்கிறார்கள். ஏன் மார்கழி மாதத்தில் ஏன் காலையில் எழுந்து தலைக்கு குளிக்கச் சொல்கிறார்கள்? மார்கழி மாதத்தில் ஏன் கோயில்களில் காலை நேரத்தில் பூஜையில் நடக்கின்றது? மார்கழி மாதத்தில் ஏன் விசேஷங்கள் நடத்தக்கூடாது என்று சொல்கிறார்கள்? இது போன்ற பல ரகசியங்களோடு சேர்ந்து மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் காலை பத்து நிமிடம் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் முப்பது நாட்களுக்குள்ள பெரும் முன்னேற்றத்தை தரும். என்ன ரகசியம் என்பதை இன்று நான் முழுமையா உங்களுக்கு சொல்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மார்கழி தனுர் மாதம் என்று சொல்கிறார்கள். அதாவது தனுசு ராசியில சூரியன் வரக்கூடிய மாதம். தனுசு ராசி என்பது குருவிற்கான ராசி. அதனால குருவருள் நிறைந்திருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதம் தேவர்களோட இரவு நேரம் முடியக்கூடிய மாதம். ஆதலால் தேவர்களை வழிபடுவதற்கு சக்தி மிக்க மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் மார்கழி. மார்கழியில இயல்பாகவே நம்ம ஊர்ல குளிர் அதிகமாக இருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம் காலநிலை. அதோட சேர்ந்து மார்கழி மாதத்துல ஆக்சிஜனோட லெவல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஓசோன்ல இருந்து ஆக்சிஜனோட தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது ஓ டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெகுலரா நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை விட சத்து மிக்க உயிராற்றல் மிக்க ஆக்சிஜன் இந்த மாதத்துல ரொம்ப அதிகமாக வரும். இயல்பாகவே அந்த உயிர் காத்து என்று சொல்லக்கூடிய சத்து காற்று காலையில் நேரத்துல நம்ம சுவாசிச்சோம்னா நம்ம உடம்புக்கு பெரும் ஆற்றலை கிடைக்கும். அந்த காலை நேரத்துல சுவாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம எந்திரித்து நம்ம மனநிலையை தெய்வீக மனநிலையாய் மாற்றக்கூடியதாக உருவாக்குவதற்காகவும் இந்த மாதத்துல தெய்வத்தை மட்டுமே வழிபாடுகள் செய்யுங்க, தெய்வ எண்ணங்களை மட்டுமே இருங்க, தெய்வ காரியங்களை தவிர வேற எந்த காரியத்தையும் நீங்க செய்யாதீங்க அப்படிங்கறதுக்காகத்தான் மார்கழியில விசேஷங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பீடை மாதம் என்று நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இது பீடை மாதம்ல பீட மாதம். பீட பீடம் நம்மளோட மனது என்ற பீடத்திற்குள்ள இறைவனை நிறுத்தி நம்ம வாழ்க்கையில வழிபட வேண்டிய மாதமாக இருக்கக்கூடியதான் இந்த பீட மாதமே. அதனால் இதை பேச்சு வழக்குல பீடைன்னு சொல்லி பயப்படுத்துறாங்களே தவிர இந்த மாதத்துல உங்களோட மனம் உடல் எல்லாமே தெய்வீக ஆற்றல் ஈஸியாக கிரகித்துக் கொள்ளும். ஆதலால் இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க எந்திரிக்க வேண்டும். எந்திரித்த உடனே செய்ய வேண்டிய சூட்சமத்தை தான் பத்து நிமிட ரகசியமா இப்ப நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, காலை எழுந்த உடனே உங்கள் படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு நமஸ்கார முத்திரையை இப்படி இருக்குல்ல, இந்த நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஹர ஹர நம சிவாய நம ஓம், ஹர ஹர நம சிவாய நம ஓம் என்கின்ற மந்திரத்தை நீங்க சொல்லணும். இந்த மாதத்துல காலையில் எழுந்தவுடன் ஹர ஹர என்று நீங்கள் சொல்லும் பொழுது உங்களோட நுரையீரல் சீராக இயங்க ஆரம்பிக்கும். அது இல்லாம இந்த மந்திரம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றலை ஆக்டிவேட் பண்ணிவிடும். ஸோ இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே பெட்டில் அஞ்சு முறை சொல்லிட்டு எந்திரிக்க வேண்டும். எந்திரிச்ச உடனேயே நீங்க ஒரு இருநூறு எம்எல் தண்ணியை வாய்க்கொப்பளிக்காம குடித்து விடுங்கள். அது உங்க உடம்புக்குள்ள போய் ஒரு உயிர்ப்பாற்றலை ஏற்படுத்தும். முடிஞ்சா வெதுவெதுப்பான தண்ணியையோ அல்லது சீரகத்தை போட்டு காய்ச்சின தண்ணியோ குடிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அது நல்ல உடல் ரீதியான ஒரு சப்போர்ட்டை ஏற்படுத்தி தரும். அதற்கு அடுத்தது இந்த மாதத்துல நீங்க உங்களுக்குள்ள கபம் அதிகமாக கட்ட ஆரம்பிக்கும். அந்த கபத்தை போக்குவதற்காகவும், கபத்தை கபக்குற்றம் என்று சொல்கிறார்கள் சித்தர்கள். அந்த கபக்குற்றம் இருந்தாவே உங்களுக்கு இயல்பாகவே மூச்சு விடுறதுக்கு சிரமமாகும். மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும் போது எதிர்மறை எண்ணங்கள் இயல்பாகவே வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் அந்த வெது வெதுன்னு சுடுதண்ணியை குடித்த பிறகு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் ரூம்ல நல்லெண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் வாயில ஊற்றி ஆயில் புல்லிங் பண்ணுங்க. ஆயில் புல்லிங் ஒரு சுமாராக ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணணும். அந்த அஞ்சு நிமிஷத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா, அஷ்டலட்சுமி நடை என்று சொல்லக்கூடிய எட்டு நடை பயிற்சியை வலதுபுறமாக இருந்து எட்டு முறை, இடதுபுறமாக இருந்து எட்டு முறை உங்க வீட்டுக்குள்ளேயே நடக்கலாம். வெளியே குளிராக இருக்கும் அப்படிங்கறக்காக எட்டு எட்டு முறை நடக்கும் போது வாயில் இருக்கக்கூடிய ஆயில் புள்ளியும் செய்யுங்க. மனசுக்குள்ள ஹர ஹர நம சிவாய ஓம், ஹர ஹர நம சிவாய ஓம் என்கின்ற மந்திரத்தை மனசுக்குள்ள நினைச்சிட்டு ஆயில் புல்லிங் பண்ணுங்க. உடலுக்கான பயிற்சி, மனதுக்கான பயிற்சி, தெய்வீகத்திற்கான மந்திர பயிற்சி, இந்த மூன்றுமே நடந்துடும். அஞ்சு நிமிஷம் பண்ணோம்னா வாயில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதை துப்பிருங்க. வயிறு கழிவுகள் வெளியேற்றுறதுக்கு தயாராயிரும். கழிவுகள் வெளியேற்றிட்டு தலைக்கு குளிங்க. என்னங்க குளிர்ல எப்படிங்க தலைக்கு குளிக்கிறது அப்படின்னா, எப்போதுமே ஒரு சக்தியை அந்த சக்தியாலத்தை தீர்க்க முடியும். முள்ளால் முள்ளை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி குளிரில் இருக்கும்போது குளிர்ல குளிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த குளிர் தன்மை உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். ஸோ இல்லைன்னா வெது வெது சுடுதண்ணியில குளிக்கிறதும் தப்பு இல்லை. ஏன்னா வெந்நீரில் குளியுங்கள் என்று சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. தலைக்கு குளிச்சுட்டு துவட்டிட்டு அந்த ஈரப்பதத்தோட போய் கிழக்கு திசை பார்த்து நின்று சூரியனை பார்த்து இதே மந்திரத்தை ஓம் ஹர ஹர நம சிவாய நம ஓம் என்கின்ற மந்திரத்தை ஆறு முறை சூரியனை கண்ணால பார்த்து அல்லது கிழக்கு திசையை கண்ணால பார்த்து சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் தண்ணியில நைட்டு ஊற போட்டு வைங்க. அந்த வெந்தய தண்ணியை குடிச்சிடுங்க. அதை குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகரிக்கும். இயல்பாக காலை நேரத்துல வெறும் வயிற்றில வெந்தய தண்ணி குடிப்பது பண ஆகர்ஷணத்திற்கு சப்போர்ட் பண்ணும் என்பது நான் பணவளக்கலை பயிற்சியில சொல்லித்தரக்கூடிய ஒரு ரகசியம். அதனால நைட்டே நீங்க வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சிருங்க. காலையில வெந்தயத்தோட சேர்ந்து அந்த தண்ணியை குடிங்க. உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல தன்மை ஏற்படுத்தும், உடலை சமநிலையில வைத்துக் கொள்ளும், சூடை பேலன்ஸ் பண்ணி தரும், உடம்புல இருக்கக்கூடிய புண்ணு பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். அதற்கப்புறம் தான் நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான வேலை, ஒரு சுமாராக நீங்க பதினாறு தோப்பு கரணம் போட வேண்டும். ஏன் இதை போடணும் அப்படின்னா, நம்ம உடம்புல ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்கு. அந்த ஆதார சக்கரங்கள்ல இந்த முழு ஆக்சிஜனும் போகணும். அதாவது காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கக்கூடிய முழு ஆக்சிஜனும் போகணும். அதனால நாக்க மடக்கி மேல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாக்க மடக்கி மேல வச்சுட்டு இந்த கட்டவரலை வச்சு இந்த காதை பிடிச்சிட்டு, இந்த கட்டவரலை வச்சு இந்த காதை பிடிச்சிட்டு பதினாறு முறை பொறுமையா உட்கார்ந்து பொறுமையா நேரா முதுகுத்தண்டு நேரா வச்சு எந்திரிங்க. கிழக்கு திசை பார்த்துட்டு பதினாறு முறை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு இருபத்தி ஏழு முறை கை தட்டுங்க. நல்லா இருபத்தி ஏழு முறை கை தட்டுங்க. அதற்கப்புறம் மூன்று முறை நல்லா தலையில பிள்ளையார் கொட்டு போட்டுக்கங்க. அதற்கப்புறம் மூன்று முறை கன்னத்தை போட்டுக்கங்க. இது போடும் போதே அந்த மந்திரத்தை மனதுக்குள்ள நினைச்சுக்கிட்டே பண்ணுங்க. இதை செய்யறதுனால உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அணுக்களுக்கெல்லாம் ஒரு உயிராற்றல்கள் கிடைக்கும். உடல் மனம் சுறுசுறுப்பாகும். அந்த மந்திரம் உள்ள போய் பதியும் போதே இந்த ஹர ஹர நமசிவாய நம ஓம் என்கின்ற இந்த மந்திரம் ஒரு மனிதன் ஆன்மீக ரீதியான ஆசீர்வாதங்களோடு தான் எதை செய்கிறானோ அதுல பெரிய செல்வ செழிப்பு அவனுக்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு மந்திரம் தான் நான் இப்ப சொன்ன மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த பயிற்சி செய்யணும். செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் சமணங்கள் போட்டு உட்கார்ந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தீபம் ஏற்றி வைத்துக் கொண்டு ஒரு பிரியாணி இலையில உங்களோட தேவையையோ ஆசையையோ அல்லது ஒரு பிரச்சனையையோ பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவிக்கங்க. பிரியாணி இலை மேல தடவிட்டு அதை விளக்குக்கு பக்கத்துல வச்சுட்டு நெற்றி பொட்டு நேரா அந்த விளக்கை வச்சுக்கணும். விளக்க நீங்க கண்ணை சிமிட்டாம ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க வேண்டுதல அந்த விளக்கு கட்ட சொல்லணும். அதை நீங்க பெருமாளா பார்த்தாலும் சரி, சிவனா பார்த்தாலும் சரி, முருகன் பகவானா பார்த்தாலும் சரி, லட்சுமியாகவோ குபேரராகவோ விநாயகராகவோ பார்த்தாலும் சரி, அந்த ஜோதியையே ஏதோ ஒரு தெய்வ வடிவமா பார்த்துட்டு மனசார இது என் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எரித்து விடுங்கள். இதையை ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதத்துல தொடர்ந்து செய்யுங்கள். சரியாக டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த மார்கழி சரியா வந்து ஜனவரி பதிமூன்றாம் தேதி முடியுது. மார்கழியோட கடைசி நாள் என்னன்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த நாள் தான் போகி பண்டிகை. அதாவது எதிர்மறைகள், நம்மிடம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கழிவுகள், கெட்ட எண்ணங்கள் அத்தனையும் எரித்து தை பிறந்தவுடன் வழி பிறக்கக்கூடிய நாள் தான் இந்த மார்கழி மாதமே. ஸோ உங்க வாழ்க்கையில இந்த மார்கழி மாதத்தை அபரீதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த மாதத்துல விரதம் இருக்கிறாங்களோ இல்லையோ, கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இதைய யார் ஒருவர் மார்கழி மாதத்துல செய்யறாங்களோ அவங்களையே அறியாமல் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் தடைகளும் கடன் பிரச்சனைகளும் பணப்பிரச்சனைகளும் சரியாகும். எப்படிங்க சரியாகும் அப்படின்னா, ஒரு ம ஒரு மனிதன் தன் மனதை உணர்ந்து கொண்டால் தன் வாழ்வையே மாற்ற முடியும். அந்த மனதை தெய்வீக மனதாக உணரக்கூடிய ஒரு வாய்ப்பான மாதம் தான் இந்த மார்கழி மாதமே. ஸோ அதனால தான் திருப்பதியில இந்த மாதம் தொடர்ந்து பல வழிபாடுகள் நடக்கும். அதே மாதிரி சிவன் கோயில் நடக்கும். திருப்பதியில் இந்த மாதம் மட்டும் நம்ம ஆண்டாளம்மா கொடுத்த திருவெம்பாவையை பாடலாக பாடுவார்கள். ஸோ அதற்கு காரணம் என்னன்னா, அந்த நாள்ல போய் இந்த மந்திரங்களை சொல்லும் போது நல்லது. நீங்களும் முடிஞ்சா இந்த நான் சொன்ன பயிற்சிகளை செஞ்சதுக்கு அப்புறம் திருப்பாவையோ திருவெம்பாவையோ படித்து மனமாற இந்த பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இது இல்லாம உங்களுக்கு வேற ஏதாவது தியானம் தெரியும், வேற ஏதாவது மந்திரம் தெரியும் அப்படின்னா இதற்கப்புறம் நீங்க செஞ்சு பாருங்க. இந்த முப்பது நாள்ல ஒரு இருபத்தி ஏழு நாள் நான் சொன்னதை நீங்க செஞ்சு மட்டும் பாருங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கும்போது இருப்பதை விட அடுத்த மாதம் நீங்க தை மாதம் பிறக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க வாழ்க்கையிலேயே ஒரு முன்னேற்றம் வருவதை கண்கூடாக பார்க்க முடியும். இதைய முன்கூட்டியே உங்களுக்கு பதிவு செய்வதற்கு காரணம் நீங்கள் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என்பதுதான். இதை ஏன் உறுதியா ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நான் கடந்த ஒரு ஆறு வருஷமாக ஒவ்வொரு மாசமும் மார்கழி மாதத்துல என்ன டைரக்டா ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு சவால் தருவேன். அந்த சவாலை யாரு செய்யறாங்களோ மார்கழி மாதத்துல அவங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியில வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி வரும். வேலையில ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும், வியாபாரத்துல பல மடங்கு வருமானங்கள் வரும், ரொம்ப நாளாக இருந்த நோய் சரியாகும், வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படும். அந்த அளவுக்கு சக்தி மிக்க மாதமாக இருக்கக்கூடியதான் மார்கழி மாதமே. ஸோ மார்கழி மாதத்துல நான் சொன்ன விஷயம் பத்து நிமிஷங்கள் தான் ஆகும். அந்த பத்து நிமிஷம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நூறு சதவீதம் முன்னேற்றம், செல்வ செழிப்பு கிடைச்சே தீருங்க. ஸோ பார்க்கக்கூடிய அனைவருமே இதை செய்யுங்கள். இந்த மாதத்தை தவற விடாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழு தன்னம்பிக்கையோட, முழு ஆரோக்கியத்தோட, செல்வ மனநிலையோட, நேர்மறை ஆற்றலோட தொடங்குவதற்கு இந்த மார்கழியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் வெற்றியும் சக்தியும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் உங்களுக்கு பெருகும்.
யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? மார்கழி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் எப்படி தெய்வீக நம்பிக்கையோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத சித்தர்களோட வழிமுறைகளை ஆராய்ச்சி செஞ்சுதான் நான் ஒவ்வொரு வாரமும் பதிவு செய்யறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணாவே நீங்க வெல் வெல்வீர்கள், வென்றே தீர்வீர்கள். ஸோ பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்ற இந்த மார்கழி மாதம் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நவநிதிகளும் உங்களுக்கு பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.